Hi friends, welcome to T S jewellery. முத்துமணி மாலை போட்டுக்கிறதுனா நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த முத்துமணி மாலையிலேயே பெண்டன்ட் வச்ச மாதிரி நிறைய கலெக்ஷன் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தாங்க. ரெண்டு லைனில் முத்து செயின், பேர்ல் செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸே வரும் உங்களுக்கு. பேர்ல் செயின் வித் பெண்டன்ட்டு, அழகான பெண்டன்ட்டு. இது நெக்ஸ்ட் டிசைன் இரநூத்தி தொண்ணூறுரூவா வரும். பியூர் ரூபி கல்லுங்க, அது அழகாக இருக்கு பாருங்க. ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி ரூபி கல், கீழே ஃபுல்லாக முத்தாடுற மாதிரி. செயினுமே வந்து முத்து செயின் வச்சுருக்காங்க. கழுத்தில் போட்டுட்டோம்னா ஒரு நெஞ்சு வரைக்கும் வரும். கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர மாதிரி இருக்கும். அதுலேயே லக்ஷ்மி டிசைன் வச்ச மாதிரி த்ரீ ஃபிஃப்டி வரும். ஏன்னா வித் ஜிம்காவோடவே உங்களுக்கு வந்துடும். சிங்கிள் லைனில் முத்து செயின், கீழே வந்து ஜம் அந்த லக்ஷ்மி வச்ச மாதிரியான பெண்டன்ட்டு வித்து ஜிம்கா. ஜிம்கா பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. குட்டி ஜிம்காவாக இருக்கும், அழகாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங் தான். பெண்டன்ட்லேயே ஜிம்கி தொங்குற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே ஒரு தாமரைப்பூ டிசைன் வச்ச மாதிரி செயின், இப்போ முத்து செயின், கீழேயுமே பெண்டன்ட்டு வித்து அதுக்குமே மேட்சிங் இயரிங்கோட வருது. இயரிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஒரு கல்லுலாம் வச்ச மாதிரி ரூபி அண்ட் க்ரீனு கல் வச்ச மாதிரி முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ரீசனபிளான ப்ரைஸு. கண்டிப்பாக இது முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபான்னு ஷிப்பிங் ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுவுமே ஒரு சாந்துபாலி டிசைனில் வர மாதிரியான பெண்டன்ட்டு, அதில் குட்டியாக ஜிம்கி இருக்குது. அதுக்கு மேட்சிங் இயரிங்கோடவே வந்துடுது. வெறும் முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகே, இதெல்லாம் பிடிச்சிருக்கு எப்படி வாங்கலாம் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது த்ரீ லைன் முத்து செயினுங்க. அந்த பெண்டன்ட்ல எல்லாமே குட்டி குட்டியாக ஜிமிக்கி இருக்கும். கல் எல்லாமே பியூர் ஏடி கல், கேரண்டி ப்ராடக்ட் தான். இதுக்குமே மேட்சிங்காக உங்களுக்கு ஜிமிக்கியோட வருது. ஜிமிக்கி சைஸுமே கொஞ்சம் பெரிய சைஸ் தான், அழகாக இருக்கும். வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஜிமிக்கியே இரநூத்தம்பது ரூபா வந்துடும் வித் செயின். அதில் பெண்டன்ட்லேயுமே குட்டி குட்டியாக ஜி ஜிமிக்கி வச்ச மாதிரி அழகான டிசைனு. முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா ஒரு பெரிய செட்டுங்க இது. நானூற்றம்பது ரூபா தான். மேட் ஃபினிஷில் வருது. லக்ஷ்மி செட்டு தான் இது. பெண்டன்ட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒன்று போட்டோம்னா கூட போதும், அப்படியே பார்வையாக இருக்கும். மேட்சிங் உங்களுக்கு ஜிம்காவோட வந்துடும். உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்ச மாதிரி பெரிய சைஸ் பெண்டன்ட் வித் பேர்ல் தான். செயினுமே வந்து முத்து செயின் தான் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி பாருங்கள், லக்ஷ்மி டிசைன் ஜிமிக்கி தான். அதுலேயுமே மேட்சிங்காக இருக்கட்டும்னு முத்து வச்சு கட்டியிருக்காங்க. நானூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நெக்ஸ்ட்டு ஃபுல்லாமே பியூர் ஏடி கல், கோல்ட் பிளேட்டட் இது. உங்களுக்கு இதுலேயுமே முத்து செயின் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா யுனிக்கான டிசைனு. ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி, கீழே ஒரு பெண்டன்ட்டு, சேம் டிசைனில் உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டு இருந்துச்சு இந்த செட்டு. உங்களுக்கு தெரியும், கடைகள் நீங்கள் இல்லை ஆன்லைன்லேயே வாங்கினீங்கன்னா ரேட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஹெவியாக இருக்கும். நம்மக்கிட்ட ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுவுமே ஒரு அழகான டிசைன் தான். இந்த பெண்டன்ட்லேயுமே வந்து முத்து வந்து உங்களுக்கு எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள், ஆடாத மாதிரி அப்படியே அழகாக சன்ஃப்ளவர் மாதிரி வச்சுருக்காங்க.
மேட்சிங்காக இயரிங்குமே இருக்குது. அது எல்லாமே கல்லுங்க, பியூர் ஏடி கல். நல்ல பெரிய சைஸ் ரெட் கலரு. சுற்றி வர இருக்கிறது எல்லாமே பியூர் ஏடி கல், குட்டி குட்டியாக கல் வச்சுருக்காங்க. இது க்ரீன் கலர். இதுலேயுமே கலர்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மார்னிங் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எனி டைம் உங்கள் ஃபோன் கால்ஸ், மெசேஜ்னு எது வேணால் நீங்கள் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர் பார்த்துட்ருக்கோம். அதுலேயே ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.